தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் M R I scan மருத்துவ அறிக்கைகள் வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதால் நோயாளிகள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு நாள்தோறும் மாநகர பகுதிகளில் மட்டுமின்றி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஓட்டப்பிடாரம், திருச்செந்தூர், கோவில்பட்டி, சாத்தான்குளம், திருவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் தனியார் பங்களிப்புடன் M R I scan எடுக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் அந்த ஒப்பந்தம் முடிந்து நீண்ட நாட்களாக மறு ஒப்பந்தம் செய்யாமல் காலம் தாழ்த்தப்பட்டு வந்தது. இதனால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டதை அறிந்த நமது மாலை முரசு தொலைக்காட்சி இதற்கான செய்திகளை வெளியிட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் செலவில் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி சுமார் ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன M R I scan இயந்திரம் நிறுவப்பட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் முன்னிலையில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதனையடுத்து தற்போது நோயாளிகளுக்கு M R I scan எடுக்கப்பட்டு வரும் நிலையில் பரிசோதனை முடிந்தும் அதற்கான மருத்துவ அறிக்கைகள் பத்து நாட்கள் அல்லது அதற்கும் மேலாக தாமதமாக வழங்கப்படுகின்றன. இதனால் நோயின் தாக்கத்தை விரைவாக அறிய முடியாமல் நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இங்கு பணியாற்றிய எம்ஆர்ஐ அறிக்கைகளை எழுதும் தகுதியுடைய மருத்துவரும் கோவில்பட்டி தலைமை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதால் உரிய மருத்துவர்கள் இல்லாத நிலையில் பரிசோதனை அறிக்கை அளிக்க முடியாத நிலை நிலவுகிறது.
M R I scan எடுத்து அது வந்து ரிப்போர்ட் வர்றதுக்கு வந்து ஒரு பத்து நாள் கிட்ட ஆகுது. அந்த பத்து நாள் ஆகுறதுல இப்போ M R I scan எதுக்கு உடனடியாக எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட இது வந்து தெரியணும், அந்த விஷுவல் வந்து உடனே தெரியணும், அப்படின்னா தான் அது நெக்ஸ்ட்டு அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கு போக முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் M R I scan எடுக்கிறாங்க. ஆனால் M R I scan எடுத்தே பத்து நாள் கழித்து வருது அப்படின்னா அதில் வந்து வேரியண்ட் ஆகும் அவங்களுக்கு. அப்படிங்கிறதுல ஏழை எளிய மக்கள் வந்து கூடுதலாக பாதிப்படைகிறாங்க.
தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் தினமும் அதிகமான நோயாளிகள் வருகை தருவதையும் அவர்களுக்கு தரமான மற்றும் உடனடி சிகிச்சை தேவைப்படுவதையும் கருத்தில் கொண்டும் இதுபோன்ற அவசர தேவைகளுக்காக கூடுதலாக மருத்துவர்களை நியமனம் செய்து நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த மருத்துவமனையில் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் எரியாததால் இருள் சூழ்ந்து காணப்படும் நிலையில் இங்கு நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் காணாமல் போவதும், மருத்துவமனையில் அனைத்து சிசிடிவி கேமராக்களும் இயங்காததால் நோயாளிகளின் உடைமைகள் திருடுபோவதும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது.
அரசு மருத்துவமனையில் தொடர் திருட்டு, வாகன திருட்டு என்பது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. மாநகராட்சியில இருந்தோ அல்லது அரசாங்கத்திலேருந்தோ இதுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறத கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை வந்து உடனடியாக அதை வந்து தலையிட்டு இதுக்கான சொல்யூஷனும் அப்படிங்கிறத கொடுக்கணும். இந்த அரசு மருத்துவமனையில் அந்த லைட் ஃபெசிலிட்டிஸ், அதாவது இந்த இரவு நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து இருட்டடைஞ்சு கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. வெளியிருந்து பார்க்கும்போது உள்ளே வாரோம் அப்படின்னா அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க லைட் ஃபெசிலிட்டிஸே இல்லாத காரணத்தினால தான் வண் வாகனங்கள் திருடுவதற்கும் திருடர்களுக்கு வந்து அது வந்து சாமானியமாக இருக்குது. சிசிடி சிசிடிவி கேமரா உட்பட பல்வேறு ரீதியான ஒரு தொழில்நுட்ப கோளாறு என்பது இந்த அரசு மருத்துவமனையில் உள்ளது.
பொதுமக்களின் நலன் கருதி போதுமான மின் விளக்குகளை அமைத்து சிசிடிவி கேமராக்களை கண்காணிப்பிற்கு பொருத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடியிலிருந்து மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் மோகன்ராஜுடன் நந்தகுமார்.